السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح وما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. نحمده ونستعينه ونستغفره ونؤمن بالله ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصلي عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله افترض عليهم صدقة في أموالهم تؤخذ من أغنيائهم وترد في فقرائهم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமான எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, அகில உலகாளும் இரட்சகன் மாபெரும் வல்லோன் ஏக இறைவனின் இறை ஆலயத்தில் அந்த இறைவனை உள்ளச்சத்துடன் உளப்பூர்வமாக வணங்கி வழிபட்டு அவனுடைய இறை அன்பையும் இறை அருளையும் இறை கருணையும் பெரும் முகமாக நாம் இன்றைய தினம் இறைவனால் நமக்கு விடப்பட்டுள்ள சிறப்புமிகு ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவு செய்திட நாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். அந்த மாபெரும் வல்லோன் ஏக இறைவனின் இறை அருளும் முழு உலக சமுதாய மக்கள்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக வந்துதித்த மனிதநேய காவலர் மாமனிதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ எனும் நல் ஆசியும் நம் அனைவர்களின் மீதும் மற்றும் உண்டான ஏனைய சமய சமுதாய மக்கள்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழும் மக்கள்களாகிய நமக்கு பிரச்சனைகள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இவைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். சோதனைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. இந்த உலகத்திற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அனைவர்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். சோதனை என்பது, துன்பம் என்பது, துயரம் என்பது அது நிரந்தரமானதல்ல. சில வேளை இருக்கும், சில வேளை நீங்கிவிடும், இல்லாமல் ஆகிவிடும். தொடர் சோதனைகள், தொடர் துன்பங்கள், துயரங்கள் ஒருவருக்கு ஏற்படுமேயானால், இல்லை இந்த உலகில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாய மக்கள்களுக்கும் தொடர் சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்படும் என்றாலும் அதற்கு தீர்வு இரண்டு விஷயத்தில் உள்ளது. அதற்கு தீர்வு இரண்டு விஷயத்திலே உள்ளது. ஒன்று, நாம் இறைவனிடத்திலே பிழை பொறுக்க தேடுதல். இறைவனிடம் நாம் பிழை பொறுக்க தேடுவதின் மூலமாக அந்த சோதனைகள் அகற்றப்படுகின்றது. இரண்டாவது, சதக்காக்கள், ஜக்காத்து இவைகளை நாம் வழங்குவதின் மூலமாக, கொடுப்பதின் மூலமாக, இவைகளின் மூலமாகவும் நம்முடைய அந்த சோதனைகள் அகற்றப்படுகின்றது. இப்போ அல்லாஹ் தஆலா திருமறையிலேயே சொல்லி காண்பிக்கின்றான், உங்களுக்கு இது போன்ற சோதனைகள் ஏற்படுமேயானால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மிதுராரா வ யும்திதுக்கும் பிஅம்வாலின் வ பனீன் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் அழகாக சொல்லி காண்பிக்கின்றான். தொடராக உங்களுக்கு சோதனை வறுமையானால் ஏற்படுமேயானால் நீங்கள் அதற்காக எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிழை பொறுக்க தேடுங்கள். இப்போ நீங்கள் பிழை பொறுக்க தேடுவதன் மூலமாக அல்லாஹ் அந்த சோதனைகளை அகற்றுகின்றான். நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக்குகளையும் அல்லாஹ் வாரி வாரி வழங்குகின்றான் என்பதாகவும் திருமறை நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. சதக்காவின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்கள் அகற்றப்படுகின்றன. இன்னும் தீர்வுகள் மாற்றப்படுகின்றன. மாறும் தீர்ப்புகள், இறைவனால் உங்களுக்கு ஒரு தீர்ப்பை அவன் வழங்கியிருப்பானேயானால் அந்த சதக்காவின் மூலமாகவும் அந்த தீர்ப்புகள் மாற்றப்படுகின்றன, தீர்வுகள் நமக்கு மாறுகின்றன. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லி காமிப்பார்கள், இன்ன சதக்கத்து லா துத்ஃபிஉ கலபு ரப்பு வ தர்ஃபஉ மீத்தத்து சூஇ. சதக்கா என்பது இறைவனுடைய கோபத்தை அது அணைக்கக்கூடியது. இன்னும் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற துஷ்டமான துர் மரணத்திலிருந்தும் அது உங்களை பாதுகாக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு எடுத்துரைக்கின்றது. மேலும் இவ்வாறு மற்றொரு ஹதீஸிலே சொல்லி காமிப்பார்கள், அஸ்ஸதகத்து ரத்துல் கலா வரத்துல் பலா. சதக்கா என்பது, தான தர்மம் என்பது அது இறைவனுடைய இறை தீர்ப்பையும் மாற்றக்கூடியது. இன்னும் பலா, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பலா என்ற சோதனை, முசீபத், துன்பங்கள், துயரங்கள், இந்த அந்த துயரங்களும் சோதனைகளும் பலா முசீபத்தும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சதக்காவின் மூலமாக அது மாற்றி அமைக்கப்படும் என்பதாக, அது மாறிவிடும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸின் வாயிலாக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஆக ஒரு மனிதனுக்கு தொடர்படியாக சோதனை வந்து கொண்ட வண்ணமாக இருக்கிறது. இல்லை தொடர்படியாக உடல் வியாதி நோயினால் சோதனை என்றால் பலவிதமான சோதனைகள் இருக்கிறது. வியாபாரம் தொழில்கள் போன்ற விஷயத்திலே சோதனை ஏற்படலாம். இல்லை விவசாயங்களிலேயும் விளை நிலங்களிலேயும் சோதனைகள் ஏற்படலாம். குழந்தைகள் இவைகள் விஷயத்திலேயும் சோதனைகள் ஏற்படலாம். இல்லை உடல் உடலிலே சுகவீனம் ஏற்பட்டு பலகீனம் ஏற்பட்டு நோயின் மூலமாகவும் உங்களுக்கு அல்லாஹ் சோதனை ஏற்படுத்துவான். அப்ப அப்படியாக இந்த சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இவைகளை கையாள வேண்டும். அதற்கு தீர்வு இதுதான் என்று நமக்கு மார்க்கம் எடுத்துரைக்குகிறது. ஒன்று, நாம் இறைவனிடத்திலே பிழை பொறுக்க தேடுதல். மற்றொன்று, தான தர்மங்களை அதிகமாக செய்வது. அப்ப அந்த தான தர்மம் என்பது நம்முடைய அந்த பலா முசீபத்துக்கள் அது நீங்குவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கின்றோம், இறைவன் திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சதக்காவின் நன்மைகள் அது வெளிப்படையாக இருந்தாலும் சரி, இல்லை மறைவாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அது உங்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து நன்மையை பெற்றுத் தரும் என்பதாக திருக்குர்ஆன் பதிவு செய்கின்றது. அப்போ சதக்கா என்பது நாம் அதை எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம். சதக்காவின் மூலமாகவும் நமக்கு இந்த ரெண்டும் தீர்வு சதக்காவில் இருக்கு. அதை போன்று நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்திலேயும் அல்லாஹ் இணைந்திருக்கிறான், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை வைத்துள்ளான். திருமறை எடுத்துரைக்கின்றது. ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி மூன்றாம் இறைவரை வசனம். ஹுது மின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துதஹிருஹும் வ துஸக்கிஹிம் பிஹா வ ஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்தக சக்கனுன் லஹும் வல்லாஹு சமீஉன் அலீம். சதக ஸகாத் கொடுப்பதின் மூலமாகவும் நம்முடைய உடல்கள் அல்லாஹ் தஆலா இது போன்ற நோயிலிருந்து அல்லாஹ் அதை பரிசுத்தமடைய செய்கின்றான். இன்னும் நம்முடைய பொருள்கள், நம்முடைய வியாபார தல வியாபார தலங்கள், வியாபாரத்திலும் அல்லாஹ் அதில் அதிக பரக்கத்தையும் லாபத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான், அதை தூய்மையாக ஆக்குகின்றான். என்ன அர்த்தம்? நாம் சம்பாதித்த பொருள் நம்மிடத்திலேயே அல்லாஹ் அதை தங்கச் செய்கின்றான். புரியுதா உங்களுக்கு? இப்ப நாம் அதற்காக வேண்டிய செய்யக்கூடிய கடமைகள் என்னென்ன? இப்ப சக்காத்து என்று சொல்லி நாம் பார்க்க போகும் பொழுது அந்த சக்காத்துக்கு அதாவது கால அளவு ஒன்று இருக்குகிறது. புரியுதா உங்களுக்கு? ஒரு வருடம் அந்த ஜக்காத்துடைய பொருட்கள் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். தங்கமாக இருந்தால் எண்பத்தி ஏழு அரை கிராம், வெள்ளியாக இருந்தால் அறுநூத்தி பன்னிரெண்டு அரை கிராம். இல்ல தங்கம் இல்ல, புரியுதா, ரொக்க பணம் இருக்கு நம்மள்கிட்ட, அந்த எண்பத்தி ஏழு அரை கிராம் தங்கத்துடைய ரொக்க பொருள் வைத்து இருந்தாலும் அதற்கும் சக்காத்து உண்டு. வியாபார பொருள் வச்சிருக்கிறார், புரியுதா, அறுநூத்தி பன்னெண்டு கிராம் இந்த வெள்ளியின் அளவுக்கு அப்படி இருந்தாலும் நமக்கு நம் மீது ஜக்காத்து அது கட்டாய கடமையாக ஆகிவிடுகின்றது. விவசாயம் இருக்குகிறது, அந்த விவசாயத்திலே வானம் பார்த்த பூமி என்பதாக சொல்வார்கள். என்ன பூமி? வானம் பார்த்த பூமி. நேரடியாக மழை பொய்கின்றது, அதன் மூலியமாக விவசாயம் விளைகிறது. இல்ல குளம், குளத்திலிருந்து தண்ணி அங்கே பாய்ச்சப்படுகின்றது. இல்ல ஆறு இருக்கு, ஆறிலிருந்து தண்ணி பாய்ச்சப்படுகின்றது. இது போன்ற விவசாய விளைநிலங்களாக இருக்குமேயானால் பத்துக்கு ஒன்று நீங்கள் சக்காத்து அவசியம் கொடுத்தே ஆக வேண்டும். இல்ல அதாவது தண்ணி வசதி வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணி இல்லை, புரியுதா? வானம் பார்த்த பூமிம்பாங்கல்ல, அது இல்லை. அது அல்லாம பாசன வசதி இல்லாத பூமியாக இருந்தால் என்ன, வானம் பார்த்த பூமியாக இல்லாமல் இருக்குமேயானால் தண்ணி நாம பாய்ச்சுறோம், பம்பு செட்டை வச்சு கேணி வச்சிருக்கிறோம், அந்த கேணியிலிருந்து என்ன செய்யறோம், தண்ணியை நாம பாய்ச்சுறோம். எதுக்கு? இதில் இன்னொன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும். நல்ல மழை பெஞ்சிருக்கு, புரியுதா உங்களுக்கு? நல்ல மழை பெய்துள்ளது. இந்த மழை பெய்ததின் காரணமாக கேணி உங்களுக்கு நல்ல நம்பி நிறைஞ்சிருக்கும். இப்போ இதுவும் வானம் பார்த்த பூமியில வந்துடும். இப்போ என்ன செஞ்சிருது, மழையே இல்லை, சரியான வெயில் காலமா இருக்கும். இல்லை மழை காலத்துல மழை பெய்யலை, அப்போ உங்களுக்கு தண்ணி கேணியில கொஞ்சம் தான் இருக்கு, அதிலிருந்து நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், அந்த வயலுக்கு நீர் பாய்ச்சுகின்றீர்கள். அப்ப அப்படி இருக்குமேயானால் பாசன வசதி தான் பாசன வசதி இல்லாதது என்பதாக சொல்ல வேண்டியது. இப்ப அதிலே இருபதுக்கு ஒன்று நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆக இன்றைய நிலைக்கு பொறுத்த வரைக்கும் தண்ணிக்கு கஷ்டம் என்பது இல்லை. இதுதான் உங்களுக்கு தண்ணிக்கு கஷ்டமா இருந்தா தான் இருபதுல ஒரு பங்கு. தண்ணி கஷ்டம்னா இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால நல்லா மழை பெஞ்சிருக்கு. கேணியிலையும் அந்த கேணி தண்ணி எங்க இருந்து வருது? நாம் அதை உருவாக்கணும் அல்ல, அல்ல அதே குர்ஆனை கேட்குகின்றான். இந்த மரத்தை, இந்த செடிகளை, இந்த இவைகளை நீங்கள் உருவாக்கினீர்களா, நான் உருவாக்கினோமா? வானிந்த த தண்ணியை, மழையை நீங்கள் இறக்குகின்றீர்களா, நான் இறக்குகின்றேனா? இப்ப இந்த கேணியில தண்ணியை யார் கொண்டு நிப்பனது? நாம பம்பு சட்டை போட்டு நிப்பனோம். இப்ப அல்லாஹ் தான் அதை நிரப்பி வச்சிருக்கிறான். இப்ப அதிலிருந்து நாம் என்ன செய்கின்றோம்?
அது வானம் பார்த்த பூமியிலே வந்து விடுகின்றது. அப்படி இருக்குமேயானால் இன்றைய காலகட்டத்தில் நாம் செஞ்ச அந்த விவசாயம், அந்த விளை நிலங்களுக்கு பத்தில் ஒன்று நாம் ஜக்காத்தை கண்டிப்பாக அவசியம் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். அப்ப இந்த ஜக்காத்தை கொடுப்பதின் மூலமாகவும் நமக்கு அல்லாஹு தாலா நம்முடைய அந்த துன்பங்கள், துயரங்கள், சோதனைகளை அல்லாஹ் அகற்றி விடுகின்றான். அதோடு மட்டுமல்லாமல் பெருமானாருடைய ஹதீஸும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அல்லாஹ்வும் திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத்து உங்களுக்கு அதை இரட்டிப்பாக அல்லாஹ் அதை ஆக்குகின்றான். இரண்டு பன்மடங்காக நீங்கள் ஜக்காத்தை கொடுக்க போகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறார், அதிலே இரண்டாக பன்மடங்காக அல்லாஹ் அதை ஆக்கி கொடுக்குகின்றான். அப்படின்னா நீங்க இந்த வருஷம் ஜக்காத்தை முறையாக இந்த பத்துக்கு ஒன்று என்று கணக்கு பார்த்து கொடுத்து கொடுப்பீர்களேயாயின், இதே அடுத்த ஆண்டு அடுத்த மகசூலுக்கு நீங்கள் அந்த வயலிலே நின்று அந்த கதிரை அறுக்குகின்ற பொழுது அல்லாஹு தாலா கடந்த ஆண்டு உங்களுக்கு கொடுத்த அந்த மகசூலை விட இந்த ஆண்டு அல்லாஹு தாலா அந்த மகசூலை அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றுக்கு இரண்டாக பன்மடங்காக அதை ஆக்கி தருகின்றார். அது எந்த சந்தேகமே கிடையாது. திருமறையும் நமக்கு இதை எடுத்துரைக்கின்றது, பெருமானாருடைய ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. ஆக அந்த வகையிலே, அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பொருட்கள், தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள், இப்ப சில பேர் வீடு நிறைய வாடகைக்கு விட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பதற்கு தேவைக்கு போக மிச்சம் உள்ளது. இருப்பதற்கு ஒரு வீடு அவருக்கு போதும், பத்து வீடு வாடகை கொடுக்கிறார். அப்ப அந்த பத்து வீட்டோட வாடகையும் கணக்கு பார்த்து என்ன செய்ய வேண்டும்? அவர் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இது போன்று நாம் செய்தால் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களையும் துயரங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். தனிநபருக்கு ஏற்படக்கூடிய அந்த சோதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். இதுக்கு மாற்றமாக நாம் ஜக்காத்தை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொண்டால் அந்த ஜக்காத்துடைய பொருட்கள் அது என்ன ஆகும் என்பதையும் நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் வாயிலாக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆக அந்த அடிப்படையில் இப்ப ஜக்காத்துக்கு ஒரு வருடம் நமக்கு அந்த கால அளவு இருக்க வேண்டும். இப்ப ஜக்காத்து கொடுக்க இயலாதவர்கள் சதக்காக்களை கொடுப்பது, தான தர்மங்களை அதிகமாக செய்வது. ஒரு மனிதனுக்கு தீராத வியாதி, உடல் நோய், அதிலே அவர் சோதனைக்கு உட்பட்டு கொண்டு இருக்கின்றார் என்றால் முதலாக நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்திலே இரண்டு ரக்காத்து தொழுது கண்ணீர் வடித்து, யா அல்லாஹ் எங்களுடைய பிழைகளை, குற்றங்களை, பாவங்களை மன்னிப்பாயாக என்பதாக தௌபா செய்ய வேண்டும். அடுத்து சதா சதக்காவை அதிகமான முறையிலே செய்ய வேண்டும். சதக்கா கொடுத்து விட்டால் இந்த நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், இவருக்கு இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறது, வியாதி ஏற்பட்டிருக்கின்றது, எங்களுக்கு இந்த துன்பம் துயரம் ஏற்பட்டிருக்கின்றது, இதை நீக்கு, இதை நீங்க வேண்டும், இந்த துன்பங்கள் துயரங்கள், இதற்காக நான் அந்த எண்ணத்தோடு சக்கா சதக்கா கொடுக்குகின்றேன் என்பதாக நான் கொடுப்போமேயானால் அல்லாஹு தாலா அதன் மூலியமாக அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த வியாதியை அல்லாஹ் நீக்குகின்றான். உடல் நச்சுகத்தை சதக்கா கொடுப்பது எதற்காக? ஜக்காத் கொடுப்பது எதற்காக? ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் ஜக்காத்தையும் சதக்காவையும் மார்க்கம் நமக்கு கடமையாக ஆக்கி இருக்கின்றது. இப்ப இந்த சக்காத்தை வாங்கி அதை பயன்படுத்தி அதை உண்டு சாப்பிட்டு அதற்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக அவர் கேட்கக்கூடிய துவாவின் மூலமாக அல்லாஹு தாலா அந்த துன்பங்களையும் துயரங்களையும் சோதனைகளையும் அல்லாஹ் நீக்கி விடுகின்றான். ஆக இன்னும் இந்த சதக்காவை பற்றி ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இன்னும் அதை விரிவாக எடுத்துரைக்கின்றார்கள். அல்லாஹு தாலா மலக்குமாரிடத்திலே கேட்குகின்றான், என்னுடைய படைப்புகளிலே மிக சிறந்த படைப்பு, உயர்ந்த படைப்பு எது என்பதாக பூமியை காமிக்குகின்றார். இந்த பூமி தான் சிறந்த படைப்பு. இப்ப அல்லாஹ் மறுபடியும் கேட்பான், இந்த பூமியை விட சிறந்த படைப்பு எது என்பதாக. மலக்குமார் சொல்லுவார்கள், இந்த பூமி ஆடாமல் அசையாமல் அப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் மலைகளை உருவாக்கியுள்ளான். இந்த மலையை விடவும் சிறந்த உயர்ந்த படைப்பு எது என்பதாக அல்லாஹ் கேட்க போகும் பொழுது மலையை தகர்த்து எறிகின்ற உடைக்கக்கூடிய இரும்பு, இரும்பை கொண்டு என்ன செஞ்சிடறோம், இந்த மலையை பெருக்குகின்றோம், தகர்க்குகின்றோம். அந்த இரும்பை விடவும் சிறந்த படைப்பு எது? இந்த இரும்பை உருக்கக்கூடிய நெருப்பு. நெருப்புல கொண்டு போய் இரும்பை போட்டுட்டோம்னு பாருங்க, அது என்ன செஞ்சிருது? வளைக்க முடியாத அந்த இரும்பை கூட நெருப்பிலே காட்டி வளைத்து விடுகின்றோம். இப்ப நெருப்பை விடவும் சிறந்த உயர்ந்த படைப்பு எது என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான் மலக்குமாரிடத்திலே. தண்ணீர். இப்ப எவ்வளவு பெரிய தீயாக இருந்தாலும் தண்ணீரை கொண்டு ஊற்றினோடனே அது நெருப்பு அணைந்து விடுகின்றது. அந்த தண்ணீரை விடவும் சிறந்த உயர்ந்த படைப்பு எது என்பதாக அல்லாஹ் மலக்குமார்களை கேட்கப் போகும் பொழுது காற்று.
அப்ப அந்த தண்ணியை விடவும் சிறந்த படைப்பு எது? காற்று. இன்னைக்கு சுனாமி என்று சொல்லக்கூடிய அந்த பேரலை எதன் மூலமாக ஏற்படுகின்றது? கடலிலே சுத்தக்கூடிய இந்த காற்றின் மூலமாகத்தான் இந்த பேரலை ஏற்படுகின்றது. அந்த காற்றை படைத்திருக்கிறேன் என்பதாக மலக்குமார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அப்ப மறுபடியும் அல்லாஹ் கேட்பான், அப்ப இந்த காற்றை விடவும் சிறந்த படைப்பு எது? அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதன். அந்த மனிதனிலேயும் சிறந்த படைப்பு, உயர்ந்த படைப்பு எது தெரியுமா? தான் கொடுக்கக்கூடிய சதக்காக்கள் கொடுக்க வேண்டும், ஜக்காத்துக்கள் கொடுக்க வேண்டும். அந்த அதை திருக்குர்ஆனை சொல்லி காண்பிக்கின்றான். மறைமுகமாக கொடுங்கள், வெளிப்படையாக கொடுங்க, எப்படி வேணாலும் கொடுங்க, இருந்தாலும் மறைமுகமான முறையிலே நாம் அந்த சதக்காக்களையும் ஜக்காத்துக்களையும் நாம் கொடுப்பது, இப்படி யார் கொடுக்குகின்றார்களோ, வலதுகரம் கொடுப்பது இடதுகரம் அறியாமல் வலதுகரம் வலதுகரத்தால் சதக்கா கொடுக்கக்கூடிய தான தர்மம் செய்யக்கூடிய மனிதன் தான் என்னுடைய படைப்பிலே சிறந்த உயர்ந்த படைப்பு என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த படைப்புகளாக அல்லாஹ், மனிதர்களாக அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்திலே வாழச் செய்திடுவானாக. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வங்கள், அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரங்கள், விவசாயங்கள், விளைநிலங்கள், இவைகளிலிருந்து நாம் தாராளமான முறையிலே ஏழை எளிய மக்கள்களுக்கு இன்னும் பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள், இந்த சக்காத்துக்களையும் சதக்காக்களையும் நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதான திருக்குர்ஆனிலே அதை ஒரு லிஸ்டே போடுகின்றான். இன்னம சதக்காத் லில் ஃபுகராஇ வல் முசாக்கீன் என்பதால் அதில் நிறைய சொல்லி காண்பிக்கின்றான். அதிலே ஒன்று என்ன தெரியுமா? தனக்கு ஒரு தேவை இருக்கும், ஆனால் அந்த தேவையை அவர் பிறரிடத்திலே சென்று போய் கேட்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு? அவருக்கு ஒரு தேவை இருக்கும், அந்த தேவையை அவர் பிறரிடத்திலே சென்று கேட்பதற்கு அவர் தயங்கக்கூடிய மனிதர். இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு நீங்கள் அந்த சக்காத்துக்களையும் சதக்காக்களையும் நீங்கள் வழங்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதாக நமக்கு திருமறை எடுத்துரைக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நாம் இந்த உலகத்தில் தொடர்படியாக இந்த இஸ்லாமிய மக்கள்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஏற்படக்கூடிய இந்த சோதனைகளிலிருந்தும் இந்த துன்பங்கள் துயரங்களிலிருந்தும் அல்லாஹு தாலா அதை மாற்றும் தீர்ப்பாக தீர்வாக நம்முடைய சதக்காக்களையும் நம்முடைய சதக் ஜக்காத்துக்களையும் அல்லாஹ் அதை ஆக்கி அருள்புரிவானாக. அல்லாஹ் இன்னும் நான் கேட்கக்கூடிய பிழை பொறுக்க தேர்தல் சொல்லக்கூடிய தௌபாவின் மூலமாகவும் அல்லாஹு தாலா இந்த மக்கள்களுக்கு இந்த நாட்டிலே தொடராக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சோதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் அல்லாஹ் அகற்றி இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல அனைத்து மக்கள்களும் இந்த உலகிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த மக்கள்களும் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்திடுவானாகவும் என்று இந்த துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஜும்மாவுடைய இந்த நன்னாளில் இந்த நன்னேரத்தில் இறைவனிடம் நாம் துவா செய்வோமாக. அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை கபூல் செய்வானாக என்று நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.